நம்ம சொல்லிக்கிறேன். அவல் போட்டு லெமன் சாதம் மாதிரி செய்ய போகிறேன் அவல்லையே. அதுக்கு தேவையான பொருள் கருவேப்பிலை, பட்டை மிளகா, லெமன் எனக்கு தேவையான அளவு ஒன்று வச்சுருக்கேன் போதும், ஒரு ஆளுக்கு தான் செய்ய போகிறேன். பெருங்காயத்தூள், லெமன். முதல்ல நான் அவலை வந்து ஊற வச்சுக்கிறேன். ஓரளவு போட்டு நான் ஊற வச்சுக்கிறேன். செத்த நேரம், ரொம்ப நேரம்லாம் ஊறினா இதாக போயிடும். கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். தண்ணியை ஊற்றி அப்படியே புழிஞ்சிக்க வேண்டியதுதான். இந்த வாரம் தண்ணி ஊற்றிட்டோம். கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடறேன் நான் அவலை. ஒரு 2 நிமிஷம் இருந்தால் கூட போதும், கொஞ்ச நேரம். இதை பாருங்கள், ஊறிட்டு ஓரளவு நான் புழிஞ்சி வச்சுக்கிறேன். தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிக்கும். என்ன செய்கிறதுன்னு யோசனையாக இருந்துச்சு. வெளில கொஞ்சம் போகிற மாதிரி ஆகிட்டு, அதனால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இந்த வேலையை பார்க்குறேன். இப்போ சீக்கிரமாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அது நல்லாயிருக்கும். இது நம்ம எலுமிச்சம்பழம் சாதம் செய்கிறோம்ல, அந்த ரெசிபி மாதிரி தான் இது. ஆனால் இது அவல் போட்டு செய்கிறேன். அவல்லே உப்புமா செய்யலாம், அவலில் பொங்கல் செய்யலாம், என்ன வேணாலும் அவலில் செய்யலாம். நம்ம ஒரு நாளைக்கு நான் ஒன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கடுகு போட்டுக்கிறேன், கொஞ்சோண்டு கடலப்பருப்பு போட்டுக்கிறேன் கொஞ்சமாக. கடலப்பருப்பு, பட்டை மிளகா 2 போட்டுக்கிறேன். அதில் பட்டை மிளகா 2 போட்டுருக்கேன். அது காரமாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நம்ம சாதம் வடிக்க லேட்டாகிட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் கிளப்போன்னா டக்குன்னு அவல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சுருங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நான் அவலை போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ நான் அந்த இதை வச்சுக்கிறேன், எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு தான் வச்சுருக்கேன். வடிகட்டி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு தேவைன்னா கொஞ்சம் ஊற்றிங்க. நான் ஒரு பழம் தான் போட்டிருக்கேன். காலை நேரத்தில் அவசர அவசரமாக நிற்கிறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். நீங்கள் சாதம் வடிச்சுக்கிட்டே மணி ஆகிடும். கொஞ்சம் முன்ன பின்ன எந்திரிச்சாலும் கொண்டாலும் இந்த மாதிரி அவசரத்துக்கு செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் தானே அவல் போட்டேன் பாருங்கள், ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதில் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. பிள்ளைங்க குளிச்சுட்டு வரதுக்குள்ளே இந்த சமையலை சாப்பாடு செஞ்சிடலாம். இது தொட்டுக்கையெல்லாம் ஒன்று வத்த வடகம் வறுத்து கொடுத்தீங்கன்னா போதும்.
நான் எண்ணெய் ரொம்ப ஊற்றலை, நைட் நேரமாக இருக்குன்ட்டு. நல்லெண்ணெய் ஊற்றிங்க, அதான் நல்லாயிருக்கும். நம்ம பெருங்காயத்தூள்லாம் போட்டிருக்கோம். இதுமாரி ஒன்று ஒன்றா செஞ்சுக்கலாம். நம்ம அவலில் என்னென்ன செய்யணுமோ நம்ம விருப்பம்தான் இது. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பிள்ளைங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக போயிடும் இது உங்களுக்கு. பார்த்தா சாதம் மாதிரியே இருக்குது பாருங்கள். அவல் மாதிரியே யாரும் சொல்ல மாட்டாங்க, சாதம் மாதிரியே தான் இருக்குது. சீக்கிரம் செரிமானமும் ஆகும் பிள்ளைங்களுக்கு, ஈஸியாக போயிடும். ஏதாவது ஒரு வத்தல் ஏதாவது வறுத்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். எனக்கு தேவையான அளவு போட்டுக்கிட்டா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், செஞ்சாச்சு. எலுமிச்சம்பழம் அவல் ரெசிபி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. இதில் நீங்கள் வந்து முந்திரி பருப்பு வறுத்து போடலாம். மல்லாக்கொட்டை வேணால் இருந்துச்சுன்னா மல்லாக்கொட்டை போட்டுக்கலாம். நான் கடலப்பருப்பு போட்டிருக்கேன். பிள்ளைங்களுக்கு முந்திரி பருப்பு நல்லா பெருசு பெருசாக போட்டு நல்லா நெய்யில் வறுத்து அதோட சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். போட்டு கொடுத்து பாருங்கள், பிள்ளைங்கள்லாம் வித்தியாசமாக சாப்பிடுங்க. அவ்வளோதான், செஞ்சாச்சு.